உண்மையில் அவர் உடம்பில் ஓடுவது அதிமுக ரத்தம் தான். அவர் எப்போது அதிமுகவுக்கு எதிராக டெல்லிக்கு போய் பிஜேபி தலைவர்களை சந்தித்து வந்தாரோ அப்பவே அந்த ரத்தம் பிஜேபி ரத்தமாக மாறிவிட்டது என்று
இல்ல, அதை சமாளிக்கக்கூடிய அரசியல் திண்ணம் எடப்பாடி இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நிறைய இருக்குது. அதனாலதான் அவரோட நோக்கம் வெற்றி பெறுவதல்ல. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இந்த கட்சியை கட்டுப்பாடாக தன் தலைமையின் கீழ் ஒருங்கிணைக்க வேண்டும்.
ஓ.
நீங்க இந்த அரசியல் சூழ்ச்சியை புரிஞ்சுக்கணும். அப்ப எடப்பாடி அங்கேயும் இங்கேயும் நகராம இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இவரு பேசுனது என்ன அர்த்தம்?
ம் ம் ம்
Sengottaiyan பேசுனதோட அர்த்தம் என்ன? மிரட்டல். 10 நாளுக்குள்ள பதில் சொல்றியா, இல்ல நாங்களாம் ஒன்னா சேரவா?
ம்.
ஒன்னா சேர்ந்துருவாங்களா?
ஆமா.
அவரெல்லாம் அழைத்து அங்கங்கே ஒருங்கிணைக்கிற போது தான் நாம் மாபெரும் வெற்றியை ஈட்ட முடியும்.
இந்த நோக்கத்துக்காக மாவட்ட வாரியா சுற்றுப்பயணம் போற மாதிரி ஏதாவது திட்டம் இருக்கா?
இல்லை, ஏதோ 10 நாள் டைம் கொடுத்துருங்க.
அன்னைக்கு தர்ம யுத்தம் நடத்துவதற்கு யார் காரணமா இருந்த Gurumoorthy சொல்றீங்களோ அதே போல Sengottaiyan இன்னைக்கு பேட்டி கொடுத்தோன்னே ஆதரவுக்கு வர்றது முதல் ஆளு Gurumoorthy வராரு. இப்ப இதுக்கு பின்னாடி Gurumoorthy இருக்கிறாரா?
கண்டிப்பா இதற்கு பின்னாடி RSS பலமாக நிற்கிறது. இல்ல, அது உண்மையா பொய்யான்றதுக்கு முன்னாடி ஒரு கல்லுல தினகரன்ற மாங்காய் காலி, OPSன்ற ஒரு மாங்காவை காலி, சசிகலான்ற மாங்காய் காலி.
Sengottaiyan அந்த வருஷம் கேட்கிறேன்.
ஆமா, அதேதான் சொல்ற, தமிழ்நாட்டு ஏக்நாத் சிண்டேவா இருக்கக்கூடிய Sengottaiyan உம் காலி.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க செயல்பாட்டாளர், தோழர், எழுத்தாளர் திரு Periyar Saravanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா அதிமுகவில் என்ன நடக்கிறது அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஏன்னா இப்ப இன்னைக்கு நேத்து இல்ல, கிட்டத்தட்ட ஆட்சி இழந்த நாள் முதற்கொண்டு, ஆட்சி இருந்த நாள் முதற்கொண்டு இந்த பிரச்சனை இருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது ஆட்சிக்கு வந்தாலும் இல்லையோ, கட்சியை காப்பாற்றுவதற்கு பெரும்பாடுபடுவது ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. இன்னைக்கு Sengottaiyan பயங்கரமாக 10 நாள் தான் கெடு, நீங்க முன்னெடுக்கலன்னா நாங்க முன்னெடுப்போம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காரு எல்லாவற்றையும் சேர்ப்பதற்காக. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதுக்கு முன்னாடி, இந்த செய்திகளுக்கு முன்னாடி நீங்க எடப்பாடியை பார்த்துட்டு அப்புறமா அந்த செய்திக்கு வந்துரும்.
ஓகே.
எடப்பாடியை பொறுத்த வரையிலும் அவருக்கு தேர்தலில் வெற்றி பெறணுன்றது நோக்கம் இல்லை.
ம்
இந்த மைய புள்ளியில இருந்து தான் இந்த பிரச்சனையை பார்க்கணும். அப்ப எடப்பாடியோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்சியை முழுமையாக தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்.
ம்
அப்ப இப்ப கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குதா அப்படின்னா முழுக்க முழுக்க கட்சி இப்ப எடப்பாடி கட்டுப்பாட்டுல தான் இருக்குது.
ம், ம். ம். ஓ! சரி, சரி.
ஆனா ஒரு வழக்கு இருக்குது.
ம், ம், ம்.
நல்லா ஒண்ணு புரிஞ்சுங்க, ஒரு வழக்கு ஒண்ணு இருக்குது.
ம், ம்.
அப்ப இந்த வழக்கை வச்சுக்கிட்டு ஒரு மிரட்டல் நடக்குது. தமிழ்நாட்டோட ஏக்நாத் ஷிண்டேவாக வளர்ந்து நிக்கிற இன்னைக்கு Sengottaiyan இருக்காரு பாத்தீங்களா, அவர் தமிழ்நாட்டோட ஏக்நாத் ஷிண்டே.
ஓ! ம். ம். சரி.
அவரு பிஜேபியால் அதிமுகவில் ஊடுருவி பிஜேபியால் பிளக்கப்பட்ட நபர்
ஓகே. ம்.
ஒண்ணு.
சரி. ம்.
ரெண்டாவது ஓபிஎஸ். ஓபிஎஸ் யாரு?
ம்.
நேத்து வரையில என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? அஞ்சாம் கிளாஸ் பிள்ளைங்க மாதிரி ஓடி ஓடி அமித்ஷா காலில் உழுவுறது, அண்ணாமலை காலில் உழுவுறது, பிஜேபியில இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் காலில் உழுவுறது, உளுந்து எப்படியாவது கட்சியை என் பக்கம் கொடுத்துருங்க, நான் ஒரு வழக்கு போட்டிருக்கிறேன், அந்த வழக்குல எனக்கு சார்பா ஒரு தீர்ப்பு வரட்டும் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி அவரை வச்சுக்கிட்டு அதிமுகவை மிரட்டிக்கிட்டு வந்துச்சு.
ம். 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 ம், ம். ஓகே.
முதல்ல ஓபிஎஸ் வச்சுதான் எடப்பாடிய மிரட்டுனாங்க.
ம், ம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா தினகரன். அப்ப தினகரன் என்ன பண்ணாரு? பிஜேபி நான் வந்து என் ஆயுசு இருக்கிற வரையிலும், இதே பிஜேபி தான் தினகரனை சிறையில வச்சுது, என் ஆயுசு இருக்கிற வரையிலும் நான் பிஜேபியோட கூட்டு சேர மாட்டேன்னு சொன்ன இதே தினகரன் ஆர்கே நகர்ல வெற்றி பெற்ற மமதையில் பேசிய தினகரன், நாங்கள் இனிமேல் பிஜேபியோடு கூட்டணி வைக்க மாட்டோம்னு தனி கட்சி தொடங்கி தனியாக வெற்றி பெற்று அவருக்குன்னு ஒரு தனி ஒரு கூட்டத்தை உருவாக்கிக்கிட்டு, ஆனாலும் என்ன பண்றாரு, பிஜேபியோடு சேர்ந்து அந்த அதிமுகவை காலி பண்ணிவிட முடியுமா அப்படின்னு அதிமுகவோட போய் ஒரு கூட்டு வச்சாரு.
ஆமா. ம். ம், ம். சரி.
சசிகலா சிறையிலிருந்து வந்த உடனே ஏறக்குறைய உங்களுக்கு தெரியும், கர்நாடகா எல்லையில இருந்து சென்னை வரையிலும் எவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுக்கப்பட்டது. சசிகலாவுக்கு இந்திய ஊடகங்கள் அத்தனையுமே தலைப்புச் செய்தியாக வந்தது.
ம்.
அப்ப அந்த அப்பேற்பட்ட ஒரு சசிகலா ஏற்கனவே என்ன பண்ணணும், அவர் முதல்வரா பதவி ஏற்கிறத வந்து தடுத்தது யாரு? பிஜேபி. அதற்கு பிறகாக உடனே என்ன பண்ணாங்க, சசிகலா விடுதலையான உடனே வந்து பெரிய அளவுல ஒரு மாசு கூட்டம், அடுத்தது சசிகலா தான் ஒரு நிலைமை வரும்போது சசிகலாவை மிரட்டி அமைதிப்படுத்தினது யாரு?
ஆமா.
பிஜேபி.
சரி.
உங்களுக்கு இதெல்லாம் இந்த இந்த கடந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா.
அப்ப இவர்கள் எல்லாருமே ஒரு அணியில ஒரு மைய புள்ளியில ஒண்ணு சேர்றாங்க.
ஆமா, ஆமா.
எந்த மைய புள்ளியில ஒண்ணு சேர்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்சியை கைப்பற்றுவது அல்லது கட்சியை சீரழிப்பது. இது யாரோட தந்திரம்?
ஓ!
இது சாண தான பேத சண்டம் பின்பற்றக்கூடிய பார்ப்பனர்களோட ஒரு மலிவான யுத்தி இது.
இது வழக்கமா எல்லா மாநிலங்களும் எல்லா மாநிலங்களிலும் தென்பட்ட ஒரு விஷயம் தான்.
ஒண்ணு அரவணைப்பது, இல்லதான் அழிப்பது.
ம், ம்.
இந்த இடத்துல இருந்து எடப்பாடி என்ன பண்றாரு, இவ்வளோ பெரிய பிஜேபி கையில வச்சுக்கிட்டு நம்மள மிரட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரடியா நம்ம பிஜேபி காலிலேயே விழுந்துட்டா என்ன?
அப்படின்னு பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாரு.
ம், ம். ஓகே.
பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கான முன் நிபந்தனை என்ன? உள்கட்சி விஷயத்துல யாரும் தலையிடக்கூடாது, தமிழ்நாட்டுல அதிமுக தான் தலைமை தாங்கும்.
ம், ம், ம்.
ஆனாப்பட்ட அமித்ஷாவே அவரு வாயாலேயே உட்கட்சி பிரச்சனையில நாங்க தலையிட மாட்டோம்னு உத்தரவாதத்தை வாங்குறாரு பொது வெளியில பத்திரிகையாளர் சந்திப்புல.
ஓகே. ம், ம், ம்.
நடந்துச்சா இதெல்லாம்? அப்ப இது நடந்து பிஜேபி அதிமுக கூட்டணி வந்து என்ன ஆகுது, ஒரு நெருக்கத்துக்குள்ள வருது.
நடந்தது. ம், ம்.
நெருக்கத்துக்குள்ள வரும்போது ஏற்கனவே பிஜேபி வந்து ஒரு கைக்கூலிகளை OPS போன்ற, Sengottaiyan போன்ற, டிடிவி தினகரன் போன்ற நபர்களை எல்லாம் வச்சுக்கிட்டு எடப்பாடியை மிரட்டினது இன்னைக்கு பலிக்காம போயிடுச்சு. அதே போல பிஜேபி இவர்களை பயன்படுத்தி கொண்டு கழட்டி விட்டுருச்சு. இது அதிமுகவிற்கு மட்டுமல்ல, அதிமுகவை அழிப்பவர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல்வாதிகளுக்கும் இது ஒரு படிப்பினை.
ம், ம்.
இது யாரையெல்லாம் பயன்படுத்தி அதிமுகவை அச்சுறுத்தினார்களோ, மிரட்டினார்களோ அவர்களை நன்றி கட்டத்தனமாக நடுரோட்டில் அம்போன்னு விட்டுருச்சு.
ம், ம்.
யாரு விட்டது? பிஜேபி விட்டுருச்சு.
ம், ம்.
இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது யாரு? edappadi palanisamy. இப்ப நிலைமை என்ன?
ஓகே. ம்.
எல்லாரும் இப்போ அடுத்தது வந்து ஒரு செயற்குழுவோ அல்லது உயர்மட்ட குழுவோ கூடி செங்கோட்டையனை கட்சியை விட்டு இப்ப நீக்க போறாங்க. ஏற்கனவே OPS நீக்கியாச்சு.
சரி.
டிடிவி தினகரன் அதிமுகக்குள்ள தலையிட முடியாது, ஏன்னா ஒரு தனி கட்சி, தேர்தல் கமிஷன்ல பதிவு பண்ணி அவர் தனி கட்சியா இயங்குறாரு.
ஓகே.
ஆக இவர்கள் அதிமுக கட்சியிலிருந்து வெளியேறிய உதிரிகள், தனிநபர்கள்.
ஆமா. சரி.
இது உங்களுக்கு என்ன மாதிரியான அதிமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தென் மாவட்டங்கள்ல தேவர் சமூகத்தோட ஓட்டுகளோட விழுக்காடு அது குறைக்கும்.
ம், ம், ம்.
இதை தாண்டி அதிமுகவை இவர்களால் ஒன்றும் செய்யவே முடியாது.
ம், ம், ம்.
ஏன்? எடப்பாடி சரியான இடத்துல போய் உட்கார்ந்துட்டாரு. எல்லாரும் சொல்லுவாங்க பிஜேபியோட கூட்டணி ஆயிட்டாரு, பிஜேபி அடிமை ஆகிக்கிடுச்சு, வழக்கமா சொல்றது தானே
ம். சரி. அது உண்மையும் தானே!
எல்லாம் வந்து. அது உண்மையோ இல்ல, அது உண்மையா பொய்யான்றதுக்கு முன்னாடி ஒரு கல்லுல தினகரன்ற மாங்காய் காலி, OPSன்ற ஒரு மாங்காவை காலி, சசிகலான்ற மாங்காய் காலி.
இல்ல அது உண்மையும் தானே! ம். Sengottaiyan அந்த வருஷம் கேட்கிறேன்.
ஆமா, அதேதான் சொல்ற, தமிழ்நாட்டு ஏக்நாத் சிண்டேவா இருக்கக்கூடிய செங்கோட்டையனும் காலி. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு முதல்வர் நிம்மதியா தூங்க விடல.
ஓ!
யாரு? அண்ணாமலை. அண்ணாமலையை பத்தி உங்களுக்கு தெரியும்.
ம்.
தினமும் தலைப்பு செய்தி, பரபரப்பான செய்தி, கொச்சையான வார்த்தைகள், மிரட்டல்.
சரி.
அப்படியாப்பட்ட அண்ணாமலையே அட்ரஸ் இல்லாம வீட்டுக்கு அனுப்பியாச்சு.
ம்.
இதெல்லாம் செஞ்சது யாரு? எடப்பாடி.
ஓ!
உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
ம். சரி, சரி.
அதிமுக திமுக தான் இங்க அரசியல். தமிழ்நாட்டோட நலன் ஒண்ணு இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா அதிமுக திமுக தான். அப்ப அதிமுக என்ன பண்ணுது, ஒரு தந்திர யுக்தியாக பிஜேபியோட கூட்டு வச்சு இவங்க அத்தனை பேரையும் அரசியல் அனாதையாக்குனது யாருன்னு கேட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா edappadi palanisamy. அப்ப இந்த edappadi palanisamy தான் ராஜதந்திரி.
ஓ!
இவர்கள்லாம் யாரு?
ஓ!
தனக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை, நாங்க எந்த டிமாண்டும் வைக்கல, எந்த நிபந்தனையும் கிடையாது, எங்களை சேர்த்துக்கங்க சேர்த்துக்கங்கன்னு கெஞ்ச விட்டான்ல அந்த ஆளு.
ம், ம். ம், ம், ம்.
இதே Gurumoorthy யை வச்சுக்கிட்டு தானே நான் தர்ம யுத்தம் நடத்தினேன். அலங்கம் அலங்க அடிச்சானுங்களே அந்த ஆட்சியை, எடப்பாடிய, அதிமுகவை. இதே ஓபிஎஸ் தானே ரெட்டலைய அதிமுகவுக்கு கொடுக்க கூடாதுன்னு வழக்கு போட்டது.
இல்ல அதே பாணி, இல்ல அதே பாணி இப்பயும் தொடருது இல்ல.
நீங்க இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
அன்னைக்கு தர்ம யுத்தம் நடத்துவதற்கு யார் காரணமா இருந்த Gurumoorthy சொல்றீங்களோ, அதே போல Sengottaiyan இன்னைக்கு பேட்டி கொடுத்தோடனே ஆதரவுக்கு வர்றது முதல் ஆளு Gurumoorthy தானே வராரு. இப்ப இதுக்கு பின்னாடி Gurumoorthy இருக்கிறாரா?
கண்டிப்பா இதற்கு பின்னாடி RSS பலமாக நிற்கிறது. பிஜேபியை பொறுத்தவரையிலும் ஓட்டு அரசியல், யாரோட சேர்ந்தா அதிக சீட்டு கிடைக்கும், அதிகமாக வெற்றி பெற முடியும் அப்படின்றது பிஜேபி கணக்கு.
ஓ!
ஆனா அதிமுகவை அழித்தால் மட்டும்தான் இங்க பிஜேபி வளரும் என்பது RSS கணக்கு.
ஓ!
நீங்க இதை ரெண்டையும் சரியா பொருத்தி பார்க்கணும்.
ம், ம்.
அதிமுக அழிஞ்சிருச்சுன்னா யாருக்கு லாபம்? பிஜேபிக்கு லாபம்.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? பிஜேபி அதாவது சொல்ல, ஒரு கன்னத்துல அரைவாங்க, ஒரு கையால் அரைவார்கள், இன்னொரு கையால் அரவணைப்பார்கள்.
ஓ! ம்.
RSS வைத்து இவர்களை தூண்டி விடுவார்கள். என்ன காரணம்? தேர்தல் வருது, எனக்கு 40 சீட்டு கொடு, 50 சீட்டு கொடு அப்படின்னு டிமாண்ட் பண்ணுவாங்கல்ல. நீங்க வழக்கு எல்லாமே, எல்லா வழக்குமே இன்னைக்கு எடப்பாடிக்கு சாதகமா முடிஞ்சிருச்சு.
ம், ம், ம்.
ஒரே ஒரு வழக்கு தான் இருக்குது.
ம். ஆமா, ஆமா, முந்தா நாள் வழக்கு கூட அவருக்கு சாதகமா முடிஞ்சிருக்கு.
ஆமா,
ஆமா.
எல்லா வழக்கும் முடிஞ்சிருச்சு. அப்ப இன்னைக்கு வந்து கட்சியிலிருந்து எல்லாமே முழு கட்டுப்பாட்டுல யாருகிட்ட வந்துருச்சு?
ம்.
எடப்பாடி கிட்ட வந்துருச்சு. அப்ப எடப்பாடி கையில வந்துருச்சுன்னா நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இத்தனை ஆண்டுகளாக பிஜேபியை பயன்படுத்தினது எடப்பாடி தானே தவிர பிஜேபி எடப்பாடியை பயன்படுத்தல.
ஓகே.
அப்ப நாளைக்கு டிசம்பர்ல வந்து எப்படியா இருந்தாலும் பிஜேபி அதிமுக கூட்டணி உடஞ்சிரும்னு ஒரு பேர் இருக்கு.
ம், ம்.
டிசம்பர்ல அதிமுக பிஜேபி கூட்டணி, அதிமுக அதாவது இந்த வழக்குல இருந்து, இந்த ஏக்நாத் ஷிண்டேல இருந்து, டிடிவில இருந்து, சசிகலாவில இருந்து, ஓபிஎஸ்ல இருந்து இவங்களை எல்லாம் வெளியில அரசியல் அனாதை ஆக்கிக்கிட்டு ஒரு முழு அதிகாரத்தோட தன்னிச்சையாக கட்சியை முழுமையாக தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த பிறகு இதெல்லாம் டிசம்பருக்குள்ள முடிச்சுட்டு டிசம்பர்ல இருந்து வெளியேறிட்டா
ம். ம். ஓ!
முழுமையாக பிஜேபியையும் மத்திய அரசின் அதிகாரத்தையும் பயன்படுத்தி கொண்டு
ம்.
டிசம்பர்ல வந்து பிஜேபியை கலட்டி விட்டுட்டா என்ன பண்ணுவீங்க? அப்ப ஒரு செக் வைக்கிறாங்க.
ஓ!
நீங்க இந்த அரசியல் சூழ்ச்சியை புரிஞ்சுக்கணும். அப்ப எடப்பாடி அங்கேயும் இங்கேயும் நவராம இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இவரு பேசுனது என்ன அர்த்தம்?
ம், ம். ம்.
Sengottaiyan பேசுனதோட அர்த்தம் என்ன? மிரட்டல். 10 நாளுக்குள்ள பதில் சொல்றியா, இல்ல நாங்களாம் ஒன்னா சேரவா?
ம்.
ஒன்னா சேர்ந்துருவாங்களா?
ஆமா.
முதல்ல இவர்கள் ஒன்று சேர்ந்து இருக்கிறார்களா? தினகரனும் சசிகலா ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா? இல்ல தினகரனும் ஓபிஎஸ் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா? தினகரனுக்கும் சசிகலாவுக்கும் இந்த சித்தி, தன்னோட சித்தி எப்படி எங்ககிட்டயே நிறைய தடவை பேசியிருக்கிறாரு.
ம்.
யாரு?
ம்.
தினகரன்.
ம். ம், ம், ம்.
அவருக்கும் சசிகலாவுக்கும் ஒத்தே வராது, எந்த காலத்திலயும் ஒத்து வராது.
ம், ம்.
அப்ப அவரு இவங்க ஒண்ணு சேருவாங்களா?
ம், ம்.
இல்ல இவன் காலை புடிச்சுக்கிட்டே கழுத்தா இருக்கிற வேலை, காலை புடிச்சுக்கிட்டே காலுக்கு கீழே பள்ளம் பறிக்கக்கூடிய ஓபிஎஸ் டிடிவி நம்பிடுவாரா?
ம். சரி.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி இவங்க எல்லாத்தையும் அதிமுகக்குள்ள கொண்டு வந்து எந்த நிபந்தனையும் இல்லாம நீ கொடுக்குற பதவியை போடுற பிச்சையை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற நிபந்தனைக்கு உட்பட்டு எடப்பாடி இவங்க எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எடப்பாடி நிம்மதியா தூங்க முடியுமா?
ம். ம். புரியுது, புரியுது, புரியுது.
அப்ப எடப்பாடி ஒரு காலமும் இவர்களை உள்ள சேர்க்க போறது கிடையாது.
ம்.
இவர்களை அரசியல் அனாதையா ஆக்கிடுவாங்க. இவர்களும் அதற்கு தகுதியானவர்கள் கிடையாது. காலில் உளுந்துகிட்டே காலுக்கு கீழே பள்ளம் பறிக்கக்கூடியவர்னு டிடிவிக்கு நல்லாவே தெரியும். அப்ப டிடிவி வந்து ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டாரு. இவங்க எல்லாருமே ஏக்நாத் சிண்டேவா இருக்கக்கூடிய செங்கோட்டையனை சேர்த்துக்க மாட்டாங்க. Sengottaiyan கட்சியை விட்டு போனா என்ன நடக்கும்?
ம். ம். என்ன நடக்கும்?
கோபிச்செட்டிப்பாளையம் போகும்.
அவ்வளவுதாங்கிறீங்களா?
வேற என்ன அதுல அவருக்கு அதுக்கு மேல சில அங்க அதுக்கு மேல ஒரு ஒரு யாரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை அங்க இருக்கிறாரு. அதே கோவையில எஸ்பிவி இருக்கிறாருல வேலுமணி.
ம். ம். ம், ம், ம்.
வேலுமணி விட்டுருவாரா? வேலுமணி செல்வாக்கிற்கு முன்னாடி, செயல்பாட்டிற்கு முன்னாடி செங்கோட்டை ஏமாத்திரம். செங்கோட்டை அனுபவம் மிக்கவர், நல்ல மனிதர், அவர் மேல குற்றச்சாட்டுகள் கிடையாது.
ஓ!
ஒரு மூத்த உறுப்பினர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கிறார், இருக்கட்டும்.
ம்.
ஆனா அதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்குமா? இவர்கள் எல்லாம் ஒன்று சேருவார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதோ சேர்ந்து பேட்டி கொடுப்பாங்களே ஒழிய இவர்கள் ஒன்று சேர்ந்து செயல்பட முடியாது. ஒருத்தர் கால ஒருத்தர் வாரி விடுவதில் இவர்கள் குறியாக இருப்பார்கள்.
சரியா?
அப்ப இதுதான்
சரி, அப்ப நீ செங்கோட்டையனுடைய அப்ப இன்னைக்கு செங்கோட்டையனுடைய பேட்டிக்கு என்ன அர்த்தம்? பாஜக நீங்க சொல்ல மாதிரி பாஜகவுடைய பிளான் என்ன? எடப்பாடி நிலைமை என்ன? என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
ரொம்ப இதை எளிமையா புரிஞ்சுக்கலாம். நான் முதல்லயே சொன்னது போல, நாளைக்கு எடப்பாடி கூட்டணி முறிவு டிசம்பர்ல வெளியேறாம இருப்பதற்காக இவர்களை RSS தயார் பண்ணுகிறது.
ம்.
இவர்கள் அத்தனை பேருமே RSS இயக்கி கொண்டிருக்கிறது.
ஓ!
ஓ
தமிழ்நாட்டில் பலமான ஒரு எதிர்க்கட்சி இருந்துவிடக் கூடாது. அப்படி இல்லாம இருந்தா மட்டும்தான் பிஜேபி ஆளுமை செலுத்த முடியும். அப்ப எடப்பாடி வழக்குகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்னைக்கு முழு கட்டுப்பாட்டுல முழு சுதந்திரத்தோட இருக்கும்போது அவருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துவதற்காகவும், அந்த கட்சிக்கு வந்து ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துவதற்காகவும், அந்த கட்சியை பலகீனப்படுத்துவதற்காகவும் இவர்களை எல்லாம் தயாரித்து கொண்டிருக்கிறது.
ஓ
இந்த இடத்துல இருந்துதான் நீங்க பார்க்கணும். எடப்பாடியோட அதிமுகவும் பிஜேபியும் கூட்டு வைக்கும் போதே எடப்பாடியோட டிமாண்ட் என்ன? எந்த சூழலிலும் இவர்கள் கட்சிக்குள் வரக்கூடாது, அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யக்கூடாது.
ஓ
ஆனா RSS இந்த பக்கம் என்ன நினைக்குது? இவர்களை தூண்டிவிட்டு இவர்களை வைத்துக் கொண்டு தொடர்ந்து அதிமுகவை மிரட்டுவது, எடப்பாடியை மிரட்டுவது, இதன் மூலியமாக இந்த கூட்டணியை தக்க வைத்துக் கொள்வது அப்படின்ற ஒரு குயுக்தி தான் இது.
ம் ம்
இன்னைக்கு OPS கொடுத்த அறிக்கையா இருக்கட்டும், அல்லது வந்து Sengottaiyan பேசுனதா இருக்கட்டும், Gurumoorthy பேசுனதா இருக்கட்டும், அல்லது நயினார் நாகேந்திரன் பேசுனதா இருக்கட்டும், இதெல்லாம் என்ன அர்த்தம்? இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? எடப்பாடிக்கு வைக்கக்கூடிய ஒரு செக்கு.
ம்.
அதாவது அபிஷியலா இவர்களை உள்ள கொண்டு வர முடியாது, ஆனா அன்அபிஷியலா இவர்களை ஆட்டி படைக்க முடியும்.
சரி, இப்ப இல்ல, அதை சமாளிக்கக்கூடிய அரசியல் திண்ணம் எடப்பாடி இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
அபிஷியலா ஆட்டி நிறைய இருக்குது. அதனாலதான் அவரோட நோக்கம் வெற்றி பெறுவதல்ல. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இந்த கட்சியை கட்டுப்பாடாக தன் தலைமையின் கீழ் ஒருங்கிணைக்க வேண்டும்.
ஓ
இவ்வளவு தூரம் பாடுபட்ட ஆளு வந்து அதிமுக விட்டு கொடுத்துட முடியுமா? இவனுங்களை உள்ள கொண்டு வந்தாலும் அந்த கட்சி விளங்கிடுமா? அப்ப இவர்களை ஒரு காலமும் எடப்பாடி கொண்டு வர மாட்டாரு. முழு கட்டுப்பாட்டுல கட்சி இருந்துட்டா போதும், இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளைக்கு ஆட்சி அமைத்துக் கொள்ளலாம்.
ஓ ம்
புரியுதுங்களா? இப்ப அதிமுக பலகீனப்பட்டிருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, இவர்கள் வெளியே போனதுனால அது ஒரு பலகீனம் தான், அதை யாரும் மறுக்க முடியாது, யாரும் பூசி மொழுக முடியாது. ஆனா அது ஒரு பெரிய கட்சிக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது.
ம்
உங்களால என்ன பண்ண முடியும்? எதிர்கட்சி வரிசையில அதிமுக இல்லாமல் போகலாம்,
ஓ
எதிர்கட்சி வரிசையில அதிமுக வராமல் போகலாம். ஆனா அடுத்த தேர்தல் இருக்குது இல்ல, அரசியல் என்பது இதோட முடிஞ்சு போதா?
ம்
இவங்கெல்லாம் வெளியில போயிட்டா நிம்மதியா இருக்கலாம்ல, ஆனா குறைஞ்சபட்சம் நிம்மதியா தூங்கலாம் இல்ல.
ம் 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 ம்
அதனால எந்த காலத்திலையும் இவர்கள் வந்து எடப்பாடி வந்து இவர்களை கட்சிக்குள் சேர்க்க மாட்டார். இவங்க கெஞ்சி பார்த்துட்டாங்க, கதறி பார்த்துட்டாங்க, அதை இன்னைக்கு ஒரு மிரட்டிட்டாரு, 10 நாள் டைம் தரேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு மிரட்டியும் பாக்குறாங்க.
ம்
நீங்க எதற்குமே அசராம எடப்பாடி, நான் எதிர்கட்சி வரிசையில கூட இல்லைனாலும் எனக்கு கவலை கிடையாது, ஆனா நீங்க துரோகிகள் யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்றதுல அவர் தெளிவாக இருக்கிறார்.
ம்.
இதை இப்படித்தான் நீங்க இந்த அரசியலை புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே, அப்ப பின்னாடி முழுக்க முழுக்க பிஜேபி தான் இருக்குன்னு எடுத்துக்கிறதா? ஏன்னா துரோகின்னு நீங்க அவங்கள சொல்றாரு, அவங்க இவரை துரோகின்றாங்க. அப்ப அந்த துரோகி பட்டங்களுக்குள் இந்த அரசியல் சடுகுடு ஆட்டம் என்ன முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்கு? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, நான் என்ன சொல்றேன், தலைமைக்கு கட்டுப்படாம போனது Sengottaiyan இல்லையா? ஒண்ணு. அடுத்தது, இந்த கட்சி வந்து ஜெயிக்க கூடாது, சின்னத்தை முடக்கணும்னு வழக்கு போட்டது ஓபிஎஸ்ஆ இல்லையா? கட்சியவே தனியா பிரிஞ்சு போய் ஒரு கட்சி தொடங்கினது டிடிவி தினகரனா இல்லையா? இவர்கள் எல்லாம் அதிமுகவுக்கு எதிரானவர்கள் தானே. அதிமுக பேரை சொல்லிக்கொண்டே அதிமுகவை அழிக்க நினைப்பவர்கள் தானே. இதெல்லாம் கடை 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 தொண்டனுக்கும் தெரியும்ல, எல்லா தொண்டனும் பார்த்துக்கிட்டு இருப்பான்ல, புரியுதுங்களா? இதெல்லாம் பாப்பானா பார்க்க மாட்டானா அந்த தொண்டர்கள்?
ஓகே.
அப்ப என்ன நினைப்பாங்க, இவர்கள் வெளியேறியவர்கள் இந்த அடுத்த இதுல வந்து அவரை நீக்க போறாங்க. யார்? Sengottaiyan நீக்கிடுவாங்க. அப்ப நீக்கிட்டாருன்னா என்ன அர்த்தம்? கோபிச்செட்டிப்பாளையம் அவ்வளவுதானே உங்களுக்கு பிரச்சனை. அதுக்கு மேல இதுல என்ன அரசியல் இருக்குது? இல்ல அந்த அளவுக்கு ஆளுமை உள்ள ஒரு Sengottaiyan
இல்ல இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய அரசியலை செய்து, அது உங்க பாயிண்ட் ஆஃப்ல சாணக்கியத்தனமா செய்தாலோ சதி செய்தாலோ அதெல்லாம் வேறு விஷயம். ஆனா எல்லா மாநிலங்களும் இன்று பாஜக கால ஊன்றி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் உங்க பாயிண்ட் ஆஃப் வியூலயே எடப்பாடியை சாதாரணமாக விடுமா?
நிச்சயமா விடாது. அவர்கள் முடிந்தவரை கட்சியை வந்து டைலூட் ஆக்கி, அதாவது பலகீனப்படுத்தி நீர்த்து போக வைத்து எதிர்கட்சி வரிசையில் பிஜேபி வருவதற்கு அத்தனை முயற்சியும் பண்ணும். வருகின்ற தேர்தலில் திமுக ஆட்சி அமைக்குது, எதிர்கட்சி வரிசையில பிஜேபியும் அதிமுகவும் ஒன்னா கைகோர்த்து நிற்பதற்கான அத்தனை வேலைகளும் நடந்துகிட்டு இருக்குது. அதற்கு தான் மிரட்டி என்ன பண்றாங்க, பிஜேபியை தன் எடப்பாடியை தன் பக்கம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு பல்வேறு சூழ்ச்சிகளை RSS பிஜேபியும் செய்யுது. கூட்டணி வைத்துக் கொண்டே அவர்களுக்கு அதிமுகவுக்கு எதிராக பிஜேபி வேலை செய்யுது. என்ன காரணம்? எதிர்கட்சி வரிசையில வந்து உட்கார்ந்துட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிமுகவை மேலும் அமுக்கி விட்டு மேலோங்கி நிற்பது யாரு? பிஜேபி தான். அப்ப பிஜேபி திமுக அந்த எதிர்கட்சி, இந்த நெரேட்டிவ் இருக்கு பாத்தீங்களா, திமுக ஆளுங்கட்சி, எதிர்கட்சி பிஜேபின்ற இடத்துக்கு பிஜேபி முன்னேறிக்கிட்டு இருக்குது. அப்ப இந்த நெரேட்டிவை, இந்த ஒரு யுக்திய, இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்க உடைக்கணும்னா ஒரு மூணாவது சக்தி வரணும். மூணாவது சக்தி அந்த இடத்துல உட்கார்ந்து பிஜேபியையும் அதிமுகவையும் நாம் தமிழரையும் கடைசி வரிசைக்கு தள்ளும். அப்படி ஒரு ஃபோர்ஸ் வந்தா மட்டும்தான் எதிர்கட்சி வரிசையில ஒரு பலமான எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் இருக்க முடியுமே தவிர, இன்னைக்கு பிஜேபி கூட்டணியோட அதிமுக ஒரு காலமும் எதிர்கட்சி வரிசையில் வர முடியாதுன்றது நான் இன்னைக்கு தேதி நேரத்தோட சொல்றேன். இதை கடந்த 2 ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு Sengottaiyan மட்டுமல்ல, OPS மட்டுமல்ல, தினகரன் மட்டுமல்ல, 2 ஆண்டுகளாக நம்ம என்ன பேசுறோமோ அதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்குது. கடந்த 10 ஆண்டுகளாக இந்த அரசியல் எப்படி போகுது அப்படின்னு முன்கூட்டியே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்றேன்னா அதான் நடந்துகிட்டு இருக்குது.
ஆக இன்னைக்கு இந்த உங்க ஊடகத்தின் வாயிலாகவே சொல்றேன், எதிர்கட்சி வரிசையில் அதிமுக ஒரு காலமும் அமர முடியாது.
Okay okay okay
அதே போல இவர்கள் மூன்றாவது இடம் நான்காவது இடத்திற்கு தான் தள்ளப்படுவார்கள். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் ஒருத்தர் ஒருத்தர் பாஞ்சி பொறாண்டிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு தொய்வையும் சோர்வையும் ஏற்படுத்தும். அதையும் தாங்கி கட்சியை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டால் போதும், அடுத்தடுத்த தேர்தலில் பார்த்து கொள்ளலாம் என்பதுதான் எடப்பாடியோட திட்டமாக இருக்குதே ஒழிய 2024 ஆட்சி அமைப்பதோ எதிர்கட்சி வரிசையில் உட்காருவதோ எடப்பாடியோட நோக்கம் அல்ல. இப்ப நடந்துகிட்டு இருக்க சண்டை இன்னைக்கு உங்களுக்கு வெளிப்படையா Sengottaiyan தெரியுது, OPS தெரியுது.
okay. ம்.
ஆனா இன்னைக்கு உண்மையிலேயே மறைமுகமாக ஒரு கோல்டு வார் போய்கிட்டு இருக்குது. அந்த வார் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியா அதிமுகவா?
ஓ.
பிஜேபியை எப்படி வீழ்த்துறதுன்னு அதிமுகவும், அதிமுகவை எப்படி வீழ்த்துறதுன்னு பிஜேபியுமான ஒரு மோதல் தான் இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய இந்த அரசியல் சம்பவங்கள் எல்லாம்.
இப்போ கரண்ட் இஷ்யூ என்னன்னா, சசிகலா வாய் திறந்திருக்கிறார். தனது உடம்பில் ஓடுகிறது அதிமுக ரத்தம் தான் என்பதை Sengottaiyan நிரூபித்திருக்கிறான்னு சொல்றாரு இல்லையா? இறுதி என்ன சொல்றாங்க?
அதாவது இதை ரொம்ப எளிமையா சுருக்கமா இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் அத்தனை பேத்துக்கும் சொல்லணும்னா, ஒரு சீனியர் நல்ல மனிதன், அவரை வந்து குறை சொல்ல முடியாது, எந்த குற்றச்சாட்டும் கிடையாது யார் மேல, Sengottaiyan மேல. உண்மையில் அவர் உடம்பில் ஓடுவது அதிமுக ரத்தம் தான். அவர் எப்போது அதிமுகவுக்கு எதிராக டெல்லிக்கு போய் பிஜேபி தலைவர்களை சந்தித்து வந்தாரோ அப்பவே அந்த ரத்தம் பிஜேபி ரத்தமாக மாறிவிட்டது என்பதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது.
என்ன சொல்றீங்க? ஓகே, கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறீங்க. அதாவது பிஜேபியோட போன யாருமே அது துறவு ரத்தமாகவோ அல்லது கலப்பு ரத்தமாகவோ தான் இருக்க முடியுமே தவிர அதிமுக ரத்தமாக இருக்க முடியாதுங்கிற ஒரு கராரான விஷயத்தையும் சசிகலாவுக்கான ஒரு பதிலாகவும் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஓகே தோழர், சூப்பரா இருந்துச்சு. போதும் தோழர், உடனே போட்டுறேன்.
நல்லா வந்திருக்குல்ல?
நல்லா வந்து.